சங்கீதம் 132வது சங்கீதத்துல 132வது சங்கீதம் 5வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 132வது சங்கீதம் 5வது வசனத்துல, கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோபின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான். நீங்கள் 1வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவங்களையும் நினைத்தருளும். அவன், நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காணும் மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாக கட்டின் மேல் ஏறுவதும் இல்லை. என் கண்களுக்கு நித்திரையும் என் இமைகளுக்கு உறக்கத்தையும் வரவிடுவதும் இல்லை என்று கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோபின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான். இது சாதாரணமான வசனம் இல்ல, இதுல ரொம்ப ஆழம் இருக்குது. அப்படின்னா சங்கீதக்காரனாகிய தாவீது அவனுடைய வாழ்க்கையிலேயே ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு பொருத்தனை எடுக்கிறான். ஒரு மிகப்பெரிய பொருத்தனை அப்படின்னா யாருமே செய்ய முடியாத ஒரு பொருத்தனை இந்த இடத்துல எடுக்கிறான். நான் ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டுறதற்கு முன்னாடி என் படுக்கையாகிய கட்டில நான் ஏற மாட்டேன், நான் தூங்க மாட்டேன், என் கண்களுக்கு நித்திரை, என் இமைகளுக்கு உறக்கத்தை நான் வருவிக்க மாட்டேன். எப்படியாவது ஆண்டவருக்கு முதல்ல ஒரு தேவ ஆலயத்தை நான் கட்டிடுவேன் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஒரு பொருத்தனை பண்ணினார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நிறைய பேருடைய ரத்தத்தை சிந்தி இருக்க, அதனால நீ என்னுடைய ஆலயத்தை கட்ட முடியாது, உன்னுடைய கர்ப்ப பிறப்பாகிய உன் மகன் ஆலயத்தை கட்டுவான்னு ஆண்டவர் சொன்னாலும் ஆலயத்திற்கான ப்ளூ பிரிண்ட், ஆலயத்திற்கான தங்கம் வெள்ளி பணம் கொஞ்சம் இல்ல. சங்கீதக்காரனாகிய தாவீது முக்காவாசி அவன் சவதரிச்சிட்டான். ஆலயத்திற்கு உண்டான கட்டினதுதான் சாலோமனை தவிர ஆலயத்துக்கு உண்டான எல்லாத்தையுமே பக்காவா தாவீது கிளியர் பண்ணி வச்சுட்டாரு. சோ இந்த வசனத்துல ஒரு முக்கியமான காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் ராஜா, நான் ஏன் பெரிய ரிஸ்க் எடுக்கணும்? நான் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதுக்காக பொருத்தனை பண்ணணும்? பொருத்தனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் இருக்கலாம். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்களை அடுத்த ஆசீர்வாதத்திற்கு நேராக கொண்டு போறது உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய பொருத்தனைகளை எடுக்கணும், நிறைய தீர்மானங்களை எடுக்கணும்.
பொருத்தனைக்கென்று ஒரு காலம் ஒண்ணு இருக்குது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. அதை அங்க ஆண்டவர் அங்கீகரிக்கிறாரான்னா கண்டிப்பா ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். ஆனா இன்னைக்கு இருக்கிற வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்றேன், மகன் உன் வாழ்க்கையில நீ ஊழியத்துல பயன்படணும்னு நினைக்கிறியா? நீ எதிர்காலத்துல ஆண்டவருக்காக பெரிய காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறியா? நீ நிறைய பொருத்தனை எடுக்கணும். நீ நிறைய பொருத்தனை எடுக்கணும். பொருத்தனை ஆண்டவருக்காக செலுத்தப்படும். பொருத்தனையை அங்கீகரிக்கிற கர்த்தர் அவர். பொருத்தனையை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அவர். பொருத்தனையினுடைய நிறைவில அதற்கேற்ற பலனை கொடுக்கிறவர் நம்முடைய தெய்வம். நான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது இந்த ஆரம்ப ஊழியத்துக்கு வந்து காலடி எடுத்து வச்சு ஒரு 20 பேர் பக்கத்துல சர்ச்சுக்கு வந்த உடனே ஒரு நாள் ஒரு தீர்மானத்தை எடுத்தேன். நான் எடுத்த சில தீர்மானங்களை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்தினுடைய வளர்ச்சிக்கு அந்த தீர்மானம் மிக பிரயோஜனமா இருந்துச்சு. நம்முடைய ஊழியத்தினுடைய இந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமா, அடித்தளமா அந்த தீர்மானங்களா இருந்துச்சு. நம்பர் 1, முதலாவதாக நான் எடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னா, எந்த வீட்லையும் காணிக்க வாங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்தேன். ஃபர்ஸ்ட் நான் எடுத்த தீர்மானம், எந்த வீட்டில் விசிட்டிங் போய் ஜெபம் பண்ணாலும் அந்த வீட்டில் காணிக்க வாங்க மாட்டேன். அந்த பொருத்தனையில உறுதியா இருந்தேன். யார் வீட்டுக்கு போனாலும் காசு வாங்கல. ஆனா ஆரம்ப ஊழியத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆரம்ப ஊழியத்தினுடைய தேவைகள் உங்களுக்கு தெரியும். எத்தனையோ தேவைகள், எத்தனையோ செஞ்சலங்க. இது பாருங்க, நம்ம தீர்மானத்துல எப்போ தீர்மானம் எடுக்கிறோமோ அப்போ ஒரு நாள் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். ஒரு பெரிய தேவை இருக்குது. ஒரு வீட்டுல ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அவங்க கை நிறைய பணம் வச்சிருக்கிறாங்க. பாஸ்டர் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எந்த வீட்லையும் நான் காணிக்க வாங்குறது இல்லை, சாரி, நீங்க வந்து சர்ச்சுக்கு வரும்போது நீங்க போட்டுக்குங்க. ஆனா இப்போ யாராவது ஒருத்தர் ஆண்டவர் அறியாதவங்க, இன்னும் அப்படின்னா புறஜாதியில் உள்ள யாராவது ஒருத்தர், நீங்க வந்து இந்த பணத்தை இந்த காணிக்கை எங்களிடத்துல இருந்து வாங்கலைன்னா எங்களுக்கு என்னமோ தீமை நடக்கும், இது ஒரு அபசம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப இது பண்ணி அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இடர்றாங்கன்னு மட்டும், அதுவும் இப்பதான் சமீபமா, சரி நம்ம இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்யும் போது நம்முடைய பிளெஸிங் அவங்க விரும்புவாங்க, அப்போ அவங்கள வந்து இது பண்ண முடியாதுன்றதுக்காக கூட அவங்கள்ட்ட ஜெபம் பண்ணிட்டு பக்கத்துல உடன் ஊழியர் யாராவது வந்தா நீங்க கொஞ்சம் பச்சுக்குங்க பிரதர், காணிக்கப்பட்டியில வந்து போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி தான் என் வாழ்க்கை. நான் எடுத்த தீர்மானம் எங்கேயுமே உண்மையிலே சொல்றேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த தீர்மானம் ஜனங்களுக்குள்ள நம்முடைய ஏரியாவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மதிப்பை ஆண்டவர் எனக்குள்ள கொண்டு வர வச்சுட்டாரு.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர், அவர் காசு வாங்க மாட்டாருப்பா, அவர் காசுக்காக ஒரு வீட்டுக்கும் போகலப்பா, அவர் பணத்துக்காக போகலப்பா. அந்த சாட்சி எனக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியா இருந்துச்சு. ஸோ ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். அப்படிப்பட்ட ஞானத்தை எனக்கு தெரியாதுங்க, கர்த்தர் தாங்க கொடுத்தாரு, அப்பா தான் கொடுத்தாரு. என்னமோ தெரில, இந்த ஊழியத்துல நமக்கு இந்த பட்டணத்துல என்ன ஆசீர்வதிக்கணும், என்னுடைய ஊழியத்தை கனம் பண்ணணும்னு நினைச்சதுனால அப்படிப்பட்டதை கொடுத்துட்டாருன்னு நான் நம்புறேன். அதுக்காக நான் எடுத்தது மாதிரி தீர்மானம் நீங்க எடுங்கன்னு நான் சொல்ல வரல. ப்ளீஸ், நீங்க உங்களுக்கு எந்த தீர்மானம் உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுதோ அந்த தீர்மானத்தை எடுங்க. அதான் ஒரு ஊழியக்காரர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொன்னாரு, நான் ஒருத்தர் செருப்பு போடாம ஊழியம் செய்யறாரு அப்படின்றதுக்காக நீங்க எல்லாரும் செருப்பு போடாம ஊழியம் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. அவரு செருப்பின் மேல ரொம்ப அதிகமான நாட்டம் கொண்டவர், அதனால அந்த செருப்பை அவர் போடும்போது வந்து ஆண்டவர் உணர்த்தினாரு, அதனால நான் இனி இது போடாமலே வாழ்ற ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுத்துட்டாரு. நீங்க எந்த காரியத்துல வீக்கா இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஒப்பு கொடுங்கன்னு அவர் சொன்னார். அது உண்மை. பென்ஸ் பாஸ்டருடைய தீர்மானம் ஒரு நாளும் உங்களுக்கு சூட் ஆகாது. கவனிங்க, உங்களுக்கு சூட் ஆகாது. அதான் தாவீதை குறித்து வேதம் சொல்லும் போது சொல்லுது, தாவீது கோலியாத்தை ஜெயிக்க போறதுக்கு முன்னாடி சவுல் வந்து அந்த யுத்தத்துக்கு போகிற வஸ்திரத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ண சொல்றாரு. ஆனா தாவீது சொல்றாரு, இந்த அபியாசம் எனக்கு இல்லை, எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நான் யுத்தத்துக்கு போக முடியாது, எனக்கு இந்த ட்ரெஸ் தான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிஷேகத்தை கர்த்தர் வச்சிருப்பாரு. எனக்கு இப்படிப்பட்டதை ஆண்டவர் தந்துட்டார். அடுத்தது நான் மிக முக்கியமா வந்து எடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டுக்குமே வந்து தனியா போக மாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானம் எடுத்தேன். யாரோ ஒருத்தரை என் கூட கூட்டிட்டு போவேன், அதுவும் பெண்கள் இருக்கிற அந்த வீடுகளுக்கு. நான் அதான் ஓப்பனா உங்களுக்கு சொல்றேனே, சகோதரிகள் இருக்கிற வீடுகளுக்கு கண்டிப்பாக யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு போய் தான் நான் ஊழியம் பண்ணுவேன். இன்னும் அவங்க இருக்கும்போது போறத அவாய்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்தேன். அதற்கு பிறகு நான் எடுத்த தீர்மானம், சனிக்கிழமை மட்டும் எங்கேயுமே போக மாட்டேன், என் செல்லை ஆன் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானம் எடுத்தேன் என் ஆரம்ப ஊழியத்தில். இதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருந்துச்சு. அதே போல நான் எடுத்த மிகப்பெரிய தீர்மானம் என்னன்னா, ஃபோன்ல வந்து யார்கிட்டையுமே ஜெபக்குறிப்பு சொல்லி அவர்கள் வந்து அழுது பேசுறாங்கன்னா அவங்களுடைய ஜெபக்குறிப்பை கேட்கறதுக்காக ஒருவேளை பேசுவேனே தவிர அன்வான்டா யார்கிட்டையுமே வந்து அந்த செகண்டுக்கு அப்புறம் பேச மாட்டேன்ற ஒரு தீர்மானத்தை எடுக்க ஆண்டவர் உதவி செய்தார்.
ஒன்னல்ல ரெண்டல்ல, பல தீர்மானம். திடீர்னு ஒரு 3 நாள் யார்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுப்பேன். இந்த மாதிரியே நிறைய பொருத்தனை, நிறைய பொருத்தனை. ஆனா என்னுடைய ஆண்டவர் மிகவும் நல்லவர் அல்லவா? பொருத்தனை கர்த்தருக்காக செலுத்தப்படும். பொருத்தனை அங்கீகரிக்கிற ஆண்டவர் என் பொருத்தனையெல்லாம் அங்கீகரிச்சு என் ஊழியத்துல இன்றைக்கு அறுவடையை பார்த்து கொண்டிருக்கிறதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையை, நீங்க எந்த விதத்துல பொருத்தனை எடுக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள்கிட்ட பேசிட்டே இருப்பாரு. மகன், இதுல நீ ரொம்ப அதிகமா இருக்கிற, நீ இதை செய்ய மாட்டேன்னு ஒரு பொருத்தனை எடு, நீ இதை எடுக்க மாட்டேன்னு ஒரு பொருத்தனை எடு, இந்த காரியத்துல நான் பண்ண மாட்டேன். ஆண்டவர் மிக அதிகமாய் ஆண்டவர் வந்து உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீங்க நிறைய பேர் தீர்மானங்களை எடுக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது மிக அவசியம், இது மிக அவசியம். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில நீங்க பொருத்தனைன்னு மட்டும் போட்டு பாருங்க, அவன் ஒரு பொருத்தனை இல்லைங்க. அநேக இடத்துல காலையில சொல்லும் போது சொல்றான், வீணையே விழியுங்கள், சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலமே விழித்திருப்பேன். அது ஒரு பொருத்தனை. ஏ ராஜாப்பா, நீ நைட்டு தூங்குறதுக்கே லேட் ஆகும்பா, நீ எங்கப்பா அதிகாலை எழும்ப போற? இல்லப்பா, அதிகாலையில் நான் எழும்புவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை. ரெடியா இருங்க, நான் ஆண்டவரிடத்துல பொருத்தனை பண்ணிட்டேன், காலைல எந்திரிச்சிருவேன் அப்படி ஒரு பொருத்தனை. 5 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவேன்னு ஒரு பொருத்தனை எடுங்க. நான் நைட்டு படுக்க போகும்போது 12 மணிக்கு அலாரம் வச்சு ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை எடுங்க. கொஞ்ச நேரம் யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நிறைய பொருத்தனைகளை ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறது போல செய்யுங்க. இந்த பொருத்தனை எல்லாம் என்னை மோல்டு பண்ணிருச்சு, இந்த பொருத்தனை எல்லாம் என்னை உருவாக்கிருச்சு, இந்த பொருத்தனை எல்லாம் என்னை நிறைய பிரச்சனையிலிருந்து காப்பாத்திருச்சு, இந்த பொருத்தனை எல்லாம் தேவனிடத்துல நெருங்குறதற்கு எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு, ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. இன்னைக்கு இந்த பலிபீடத்துல நிற்கும் போது ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன், ரொம்ப நன்றி சொல்றேன். Thank you Lord, I love you Jesus. இந்த பொருத்தனை எல்லாம் எடுக்கிறதற்கு நீங்க தான்ப்பா பலன் தந்தீங்க. இன்னைக்கு இந்த ஊழியத்துல சாட்சியா நிக்கிறதற்கு அது ஒரு காரணமா அமைஞ்சிருச்சுங்க, காரணமா அமைஞ்சிருச்சு. சோதனை வராம இல்லை, பிரச்சனைகள் வராம இல்லை, எத்தனையோ வந்துருச்சு. ஆனா என்னமோ தெரியல, இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுத்ததுனால நிறைய என்னை விட்டு தட்டி போயிருச்சு. எந்த இடத்துலையும் சாட்சி கெடுக்காம ஆண்டவர் என்னை கிருபையாய் கிருபையாய் கர்த்தர் என்னை காப்பாற்றினார், கர்த்தர் என்னை காப்பாற்றினார். ஸோ இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நிறைய நேரத்துல உன்னுடைய பொருத்தனை உன்னை பெரிய பெரிய குழியிலிருந்து காப்பாற்றும், காப்பாற்றும், காப்பாற்றும். ஆமென்.